இங்க பாருங்க மைனி, இந்த முடிவு அண்ணனோடது. எதுவா இருந்தாலும் அண்ணன் வீட்டுக்கு வந்ததுக்கு அப்புறம் பேசிக்கலாம். கீதாவை எங்க வீட்டுக்கு அனுப்ப மாட்டேன் அப்படி இப்படின்னு சொல்றதெல்லாம் ரொம்ப தப்பு. அவ்வளவுதான் சொல்லிட்டேன். என் பொண்ணை எங்க அனுப்பணும் அனுப்பக்கூடாதுன்னு எனக்கும் உரிமை இருக்கு. நான் அனுப்ப மாட்டேன். இந்தாரடி, என்ன உன் வாய்க்கு வந்தபடி தான் பேசுற? சின்ராசு மட்டும் எந்திரிச்சு வரட்டும், அப்புறம் இருக்குடி உனக்கு. அவர் எடுத்த முடிவு தான், நான் இல்லைன்னு சொல்லலை. என்கிட்ட என்ன ஏதுன்னு கேட்காம அவர் முடிவெடுத்தது ரொம்ப தப்பு. சரி, இப்ப நடந்த கல்யாணத்தை இல்லைன்னு ஆக்கிடுவீங்களா? என்னதான் இருந்தாலும் கீதா கழுத்துல தாலி கட்டினது என் மகன்தான். திரும்பி அந்த இல்லைன்னு ஆக்கிவிட்டு இன்னொரு கல்யாணத்தை பண்ணாலுமே அது ரெண்டாவது கல்யாணத்துக்கு சமம். நீ பேசாம இரு கஸ்தூரி. நீ எதுக்கு தேவையில்லாம இவகிட்டலாம் போய் கெஞ்சிக்கிட்டு இருக்க? கல்யாணம் பண்ணி வச்சது என் மகன். அவன் வந்ததுக்கு அப்புறம் என்ன வேணாலும் பேசிக்கலாம். அதுக்கப்புறம் இவளால என்ன பண்ண முடியும் சொல்லு? உங்களுக்கெல்லாம் நாங்கள் புள்ள பெற்று தரணும், வீட்டு வேலையெல்லாம் செஞ்சு தரணும். அம்மனு நீங்களாம் வந்தால் உங்களுக்கு சமைச்சு போடணும், வீட்டில் உள்ளதெல்லாம் தொடச்சி வைக்கணும். வேலைக்காரியாக இருந்தால் கூட சம்பளம் கொடுப்பீங்க. ஆனால் எங்களெல்லாம் உங்களுக்கு கீழே அடிமை மாதிரி நடத்துறது. நாங்கள் புருஷங்கிட்ட சந்தோஷமாக பேசிடக்கூடாது, போயிடக்கூடாது, வந்துடக்கூடாது, என்னென்ன பண்ணுறீங்க? இதில் பத்தாத குறைக்கு என் பிள்ளைக்கு என்ன நடக்குது என்ன போகுது வருதுன்னு எனக்கே தெரியக்கூடாது. இதெல்லாம் என்ன நினச்சிட்டு இருக்கீங்க நீங்கள்? இவ இப்படிதான் வளவலன்னு பேசிக்கிட்டே கிடப்பா, லூஸ் மெண்டல் மாதிரி. இதெல்லாம் காதுலே வாங்கிக்க கூடாது. உள்ளார ஒருத்தன் படுத்து கிடக்குறானே, அவன் எந்திரிச்சு வரட்டும், அதுக்கப்புறம் இவருக்கு இவளுக்கு.
அப்பப்பப்பப்பா, என்ன இங்க கூட்டம்? உங்களுக்கெல்லாம் எத்தனை வாட்டி சொன்னாலும் புரியாதா? உள்ளார உங்க வீட்டுக்கார் உயிரோட இருக்கணுமா இருக்கக்கூடாதா? எதுக்கு இங்க பஞ்சாயத்து வச்சுக்கிட்டு இருக்கீங்க? எத்தனை வாட்டி சொன்னாலும் புத்தியே வராது. நர்ஸ், இந்த பேஷண்ட்டை நல்லபடியாக ஆனோடனே சீக்கிரமாக டிஸ்சார்ஜ் பண்ணுங்க. முடிஞ்ச வரைக்கும் இன்னைக்கே டிஸ்சார்ஜ் பண்ணிடுங்க. இந்த அம்மாங்கள்ட்டெல்லாம் நம்ம பேசவே முடியாது. பச்சை இருக்க இருக்க எனக்கு தான் டென்ஷன் ஏறுது.
அடியே, இன்னைக்கே டிஸ்சார்ஜ் ஆனோனே ஒழுங்கு மரியாதையா உன் பொண்ணை நாளைக்கே அவ வீட்டுக்கு அனுப்பி வைக்கிற. இல்லைன்னு வையே, இங்க நடக்கிறதே வேற. அதையும் பார்க்கலாம். என்ன கயல் பார்த்துக்கிட்டே இருக்க, எடுத்து குடி. அத்தை போதும் அத்தை. கயலு, நீ இப்படி குடிச்சினாதான் பாப்பாவுக்கு ரொம்ப நல்லது. வயிறு வலிக்குதுன்னு சொல்றீல கையில, ஏழு மாசம் ஆயிடுச்சுலம்மா, சூட்டு வலியா கூட இருக்கும். நீ சாப்பிட்டினாதான் என்ன வலின்னு நம்ம கண்டுபிடிக்க முடியும். இல்லத்த, எனக்கு வலி நின்றுச்சு. அடியே, உன்னைய பத்தி எனக்கு தெரியாதா? நீ இதை குடிக்க பயந்துகிட்டு வலியை தாங்கிக்கிட்டு இருக்க. அத்தை சொல்றேன் கேளு, இதை குடிச்சினா கண்டிப்பா வலி விட்டுருமா. அப்புறம் நைட்டு பூரா நீ தூங்கணும்ல. இதுக்குதான் மாம்பழத்தை ரொம்ப சாப்பிடாதன்னு அப்பவே சொன்னேன். அப்புறம் உன் புருஷன் என்னைய திட்டுவான், வேலைக்கு போயிட்டேன் நீ ஒழுங்கா பாத்துக்க மாட்டியா அப்படின்னு.
என்னமாச்சு?
வாடா.
உன் பொண்டாட்டிக்கிட்ட அப்பவே சொன்னேன், மாம்பழத்தை ரொம்ப திங்காதடின்னு. மாம்பழம் சாப்பிட்றத ரொம்ப பிடிச்சிருக்கு வாய்க்கு அப்படின்னு சொல்லி சாப்பிட்டா சூட்டை கிளப்பி விட்டுருச்சு.
அச்சச்சோ,
பதட்டம் ஒன்றும் படாத, நான் கசாயம் வச்சு கொடுத்துட்டேன். ஆனா அதை இப்போ குடிக்க மாட்டேங்கிறா. மாமா நான் குடிச்சிட்டேன் மாமா, கொஞ்சோண்டு தான் இருக்கு. நீ ஏன் உன் பொண்டாட்டியை பார்த்துக்கோ, நான் சொன்னா கேட்க மாட்டா. நீ ஏன் என்ன ஏதுன்னு பாரு, நான் வரேன். எனக்கு தலையெல்லாம் வலிக்குது, நான் போய் படுத்திருக்கேன்.
என்ன கையில் இதெல்லாம்?
மாமா ஆசையா இருந்துச்சுன்னு சாப்பிட்டேன்.
சரி, இந்த கசாயத்தையாவது குடிக்கலாம்ல?
நீங்களே பாருங்க, நான் குடிச்சிட்டேன் மாமா.
ஏய், கொஞ்சோண்டு இருக்கு பாருடி.
ஐயோ மாமா, ஒரு டம்ளர் ஃபுல்லாக கொடுத்தாங்க, எவ்வளோதான் குடிக்கிறது?
ஆ, இதுவே ஒரு டம்ளர் ஃபுல்லாக மாம்பழ ஜூஸை கொடுத்தா குடிச்சிருப்ப. இங்கே பாரு கயல், என்னமே ஏழு மாதம் ஆயிடுச்சு. இன்னும் ரெண்டு மாதம்தான், ஒன்பதாவது மாதம் லாஸ்ட்டில் குழந்தை வந்துடும் எல்லாரும் சொல்லியிருக்காங்க. நான் உன்னை நல்லா பார்த்துப்பேன், இருந்தாலும் நீயும் உன்னை பற்றி கேர் எடுத்துக்கணுமா இல்லையா?
அதெல்லாம் எடுத்துக்கிறேன் மாமா.
அப்புறம் நீ இப்படிலாம் பண்ணலாமா?
அதுக்கு இல்லை மாமா, மாம்பழம் சாப்பிட்றதுக்கு நல்லா இருந்துச்சு, மற்றதெல்லாம் வாந்தி வர மாதிரியே இருந்துச்சு. இது ஒன்று தான் வாந்தியே வரலன்னு சொல்லி கொஞ்சம் எக்ஸ்ட்ரா சாப்பிட்டேன், வேற ஒன்றும் இல்லை மாமா.
இங்கே பாரு கயல், இதுக்கப்புறம் உடம்பு நல்லபடியாக இருக்கணும்ல. நீ மட்டும் இல்லை, வயிற்றுல இன்னொரு பாப்பாவும் இருக்குல்ல. நம்ம பாப்பாவுக்கும் இந்த மாம்பழம் பிடிக்குமா பிடிக்காதான்னு நினச்சி சாப்பிடணும்.
அச்சோ, இது வேறயா?
ஆமாண்டி, இப்படி கேர் இல்லாமல் இருந்தீங்கன்னா என்ன பண்ணலாம்? இப்படியே பண்ணிக்கிட்டு இருந்த அப்புறம் ரெண்டு அடி தான் வைப்பேன்.
ஓஹோ, அப்போ அடிச்சிருவீங்களா நீ?
பின்ன சொல்கிற பேச்சை கேட்கலன்னா அடிக்க தான் செய்வாங்க. இப்போ அடி வாங்குறியா இல்லை குடிக்கிறியா?
வேண்டாம்ப்பா, நான் குடிச்சிட்றேன்.
ம், குடிச்சிரு. ம், இப்போதான் நல்ல பிள்ளை.
பாருங்க, டம்ளர் ஃபுல்லாக குடிச்சிட்டேன், போதுமா?
இப்போ வலி எதுவும் இல்லைல்ல?
அதெல்லாம் இல்லை மாமா, அரை டம்ளர் குடிக்கும்போதே வலி விட்டுருச்சு.
அப்பப்போ எங்கள் அம்மா கொடுக்குற கஷாயத்தெல்லாம் குடிச்சுக்கோ. அப்போ தான் பேபி நல்லபடியாக பிறக்கும்னு எங்கள் அம்மா முன்னாடியே சொல்லிட்டு இருப்பாங்க.
எல்லாம் குடிச்சிட்டு தான் மாமா இருக்கேன்.
அப்புறம் உனக்காக ஒன்றே ஒன்று வாங்கிட்டு வந்திருக்கேன், என்னன்னு கண்டுபிடி பார்க்கலாம்.
எனக்காகவா?
ம்,
என்ன வாங்கிட்டு வந்திருக்கீங்க?
அதுதான் நீ கண்டுபிடின்னு சொன்னால் திரும்பி என்னையவே கொஸ்டின் கேட்குறியா?
என்னவா இருக்கும்? ஃப்ரூட்ஸா?
இல்லை, ஃப்ரூட்ஸை போய் சர்ப்ரைஸாக யாராவது வாங்கிட்டு வருவாங்களா?
வேற என்னவா இருக்கும்? ட்ரெஸ்ஸா?
பாதி ரைட்டு.
பாதி ரைட்டா? புரியலையே.
ட்ரெஸ்ஸு தான் வாங்கிட்டு வந்திருக்கேன். ஆனால் அது என்ன மாதிரி ட்ரெஸ்ஸுன்னு நீ தான் சொல்லணும்.
ட்ரெஸ்ஸு என்ன மாதிரி ட்ரெஸ்ஸுன்னு சொல்லணுமா? அப்படி என்னவா இருக்கும்? எனக்கு ட்ரெஸ் வாங்கிட்டு வந்திருக்கீங்களா?
சே சே, உனக்கெல்லாம் நான் வாங்கலை. உனக்கு தான் கபோர்டு ஃபுல்லாக குமிஞ்சு கிடக்குதுல்ல, அப்புறம் எதுக்கு உனக்கு ட்ரெஸ்ஸு?
அப்போ எனக்கு இல்லை, உங்களுக்கு ட்ரெஸ் வாங்கிட்டு வந்திருக்கீங்களா?
எனக்கு ட்ரெஸ் வாங்கினதை நான் எதுக்கு உனக்கு சர்ப்ரைஸ்ன்னு சொல்லணும்?
ஐயோ, எதுக்கு மாமா இப்படி குழப்புறீங்க? என்னன்னு நீங்களே சொல்லுங்க.
சரி, நானே சொல்கிறேன். அந்த டம்ளரை கீழே வை. வேண்டாம் வேண்டாம், என்கிட்டயே கொடு.
இந்தாங்க.
டொன்டொடை,
என்ன மாமா இது இவ்வளோ பெரிய புட்டியாக இருக்கு?
பிரிச்சு பாருடி.
என்ன மாமா இம்புட்டு வாங்கிட்டு வந்திருக்கீங்க?
ஒன்று ஒன்றா பாரு கயல்.
இது என்ன பாப்பாவுக்கு ட்ரெஸ்ஸா?
ஆமா, என் பொண்ணுக்கு ட்ரெஸ் எடுக்கக்கூடாதா?
நல்லா இருக்கே.
அடுத்தது பாரு.
அடுத்தது பெட்டா? சூப்பரா இருக்கு மாமா. இப்பவே பாப்பாவுக்கு பெட்டு.
ஆமா, என் பாப்பாவுக்கு நான் வாங்கி கொடுக்காம வேற யார் வாங்கி கொடுப்பா? நல்லா இருக்குல்ல கலரு? உனக்கு பிங்க் கலர்னா பிடிக்கும்ல கயல்?
ம் ஆமா, பிடிக்கும் பிடிக்கும்.
அடுத்து பாரு வரும், சூப்பரா இருக்கும் பாரு. அதை பார்த்தோன்னே எனக்கு ரொம்ப பிடிச்சிருச்சு.
ஏய் ஷூஸு கியூட்டா இருக்கு மாமா.
உனக்கு இது பிடிச்சிருக்கா?
ஆ ரொம்ப பிடிச்சிருக்கு மாமா. எங்க இதெல்லாம் வாங்குனீங்க?
அதெல்லாம் அப்புறம் பேசிக்கலாம். அடுத்து ஒன்று வரும் பாரு, இது நல்லா இருக்கும். இது பார்த்தோன்னே நான் பாப்பாவுக்கு வேணும்னு சொல்லி வாங்கிட்டேன்.
கொசு வலையா? என்னைய எம்புட்டு கொசு கடிக்குதே. எனக்கு ஏதாவது வலை வாங்கிட்டு வாங்கினா உங்க பொண்ணுக்கு மட்டும் வாங்கிட்டு வந்திருக்கீங்க.
இல்லை கயல், சின்ன பாப்பால பாவம், அது கொசுக்கடிலாம் வாங்கியிருக்காதுல்ல. அம்மா வயிற்றுக்குள்ள பாதுகாப்பாக இருக்கு. வெளியில வந்தோடனே ஏதாவது பூச்சி கடிச்சிருச்சுன்னா அதை என்னால் தாங்க முடியாதுல்ல. அதனால தான் முன்கூட்டியே கொசு வலையெல்லாம் வாங்கிட்டு வந்துட்டேன்.
ரொம்ப தான் அக்கறை.
அடுத்து ஒன்று வரும் பாரு, சூப்பராக இருக்கும். இந்த ஷூவுக்கு மேட்சாக அந்த ட்ரெஸ்ஸை போட்டு விட்டுறலாம்.
இந்த ட்ரெஸ்ஸை எதுக்கு மாமா வாங்கிட்டு வந்திருக்கீங்க?
அது பாப்பாவுக்கு குளிரும்ல, அதனால தான் உன் உள்ளன்ல நல்லா சூப்பராக கையிலே நெஞ்சது, பார்த்து பார்த்து வாங்கிட்டு வந்தேன். எப்படி கயல், என்னோட கிஃப்ட்டு எல்லாம் உனக்கு பிடிச்சிருக்கா?
ம் எல்லாம் பார்த்து பார்த்து உங்கள் பொண்ணுக்கு மட்டும் வாங்கிட்டு வந்திருக்கீங்க. கடைசியில் பொண்ணை பெற்ற அம்மாவுக்கு ஒன்றுமே இல்லை.
ஏய், உன்னைய மறப்பேனா?
சும்மா இந்த ஆசை பேச்செல்லாம் பேசாதீங்க. ஏதாவது ஒரு செருப்பு இல்லை ஒரு சீப்பு கூட வாங்கிட்டு வந்திருந்தா கூட என் மனசு ஆறி இருக்கும். நான் ப்ரெக்னென்ட் ஆனதுக்கப்புறம் என்னை விட உங்கள் பொண்ணு தான் ரொம்ப முக்கியம் இல்லை?
அப்படிலாம் இல்லை கயல், நீயும் எனக்கு முக்கியம்தான்.
அப்படி முக்கியமாக இருந்தா எனக்கு ஏதாவது வாங்கிட்டு வந்திருக்கணும்ல. எங்க
நீ என்ன கிஃப்டை முழுசா பார்த்து முடிக்கலையே.
நீங்கள் தான் கிஃப்டெல்லாம் பிடிச்சிருக்கான்னு கேட்டீங்க, நானும் அவ்வளோதான் நினச்சேன்.
நல்லா உள்ளார தேடி பாரு, உனக்கான கிஃப்ட் இருக்கும்.
அப்படியா?
என்ன கயல், உனக்கு பிடிச்சிருக்கு தானே?
ரொம்ப பிடிச்சிருக்கு மாமா. இந்த கலர் எனக்கு ரொம்ப பிடிக்கும்.
அதனால தான் உனக்காக தேடி பார்த்து காஞ்சிபுரத்துலேயே போய் வாங்கிட்டு வந்தேன்.
அப்படியா?
ஆமாண்டி,
கண்ணை கொஞ்சம் திறந்தே கண்களுக்குள் விழுந்தா எனது விழிகளை மூடிக்கொண்டே சின்ன சிறு கண்களில் உன்னை சீரை எடுத்தே. மெல்லிசையே என் இதயத்தின் மெல்லிசையே, என் உறவுக்கு நீ இசையே.
இன்னைக்கு சமையல் அடி போலி. ஆமா தேனு, இவ்வளோ நல்லா எங்கேருந்து சமைக்க கற்றுக்கிட்ட?
எல்லாம் உங்கள் அம்மா கிட்ட இருந்து தான்.
பாருடா,
பின்ன இங்கே வந்ததுக்கப்புறம் தான் எனக்கு சமைக்கவே தெரியும். ஏன் உங்களுக்கு தெரியாதா? கல்யாணத்துக்கு முன்னாடி நான் எங்கே சமைச்சிருக்கேன்?
பரவாயில்ல, எப்படியோ நல்லபடியாக கற்றுக்கிட்ட.
ஆமாம் மாமா. மாமா நான் உங்கள்கிட்ட ஒன்று சொல்லணும்.
ஆ சொல்லு தேனு.
அது வந்து சொன்னால் எதுவும் தப்பாக நினச்சிக்குவீங்களோன்னு தான் ரெண்டு நாளாக நான் இதை சொல்லாமே இருக்கேன்.
இதில் என்ன இருக்கு சொல்லு.
இல்லை மாமா, லேகியம் சாப்பிட்டுமே நம்மளுக்கு இன்னும் கரு தரிக்கலைல்ல.
ம்.
நம்ம ஏதாவது ஃபெர்டிலிட்டி ஹாஸ்பிட்டலுக்கு வேணால் போகலாமா?
இதை சொல்கிறதுக்கா இம்புட்டு தயங்கன?
இல்லை மாமா, ஃபெர்டிலிட்டி ஹாஸ்பிட்டல்னு போயிட்டா, அதாவது குழந்தைக்குன்னு போயிட்டா ரெண்டு பேரையும் தான் செக் பண்ணுவாங்க. அதான் சொல்கிறதுக்கு கொஞ்சம் பயமாக இருந்துச்சு.
இங்கே பார்த்தேன்னு செக் பண்ணும்போது ரெண்டு பேரையும் செக் பண்ணால் ரொம்ப நல்லது தானே. அப்போ தானே யார் சைடு குறை இருக்குது அப்படிங்கிறத கண்டுபிடிக்க முடியும்.
உங்களுக்கு ஓகேவா மாமா?
எனக்கு ஓகே தான்.
அப்போ நாளைக்கு காலையில் கிளம்புவோமா?
ம், ஹாஸ்பிட்டல்லாம் பார்த்துட்டியா?
ஆ பார்த்துட்டேன் மாமா. ஸ்ரீ நர்சிங் ஹோம்னு சொல்லிட்டு ஒரு ஹாஸ்பிட்டல் இருக்குது. டாக்டர் நல்லா பார்க்குறாங்களாம். அவங்கள்ட்ட ட்ரீட்மெண்ட் பார்க்குற வரவங்களெல்லாம் விசாரித்தேன். அவங்க மாத்திரை கொடுத்து டக்குன்னு தறிக்க வச்சிடுறாங்களாம். நம்ம போய் என்ன ஏதுன்னு பார்ப்போமா?
பரவாயில்லையே, எல்லா இன்ஃபர்மேஷனையும் கேதர் பண்ணி வச்சிருக்க.
இல்லை மாமா, முந்தா நேற்று என் ஃப்ரெண்டு ஃபோன் பண்ணா. அவள் தான் இன்னும் ஏண்டி உட்காந்தே இருக்க, போய் ஹாஸ்பிட்டலில் என்ன ஏதுன்னு பார்க்கலாம்ல அப்படின்னு சொல்லி திட்டுனா. அதனால தான் மாமா.
சரி, எப்படியோ இப்போவாது ஞான உதயம் வந்துச்சே உனக்கு.
சரி மாமா, அப்போ நாளைக்கு காலையில் கிளம்புவோம். அத்தைக்கிட்ட நீங்கள் சொல்லிட்டீங்களா இல்லை நான் சொல்லட்டுமா?
ஏய், எங்கள் அம்மா கிட்டலாம் சொல்ல வேண்டாம்.
என்னாச்சு மாமா? ஏன் மாமா சொல்லலைன்னா அப்புறம் அதுக்கு ஒரு சண்டை போடுவாங்களே.
தெரிஞ்சாதானே சண்டை போடுறதுக்கு. நம்ம உங்கள் வீட்டுக்கு போகிறோம்னு சொல்லிட்டு கிளம்பி போயிடுவோம்.
இல்லை வேண்டாம் மாமா, பின்னாடி ஏதாவது பிரச்சனை வந்துட போகுது.
ஆனால் உங்கள் வீட்டுக்கும் போகிறோம் தான்.
அப்படியா மாமா?
ஹாஸ்பிட்டல் காமிச்சிட்டு பக்கத்தில் தானே உங்கள் வீடு. சும்மா கையில் போய் பார்த்துட்டு வந்துட்டு அப்படியே வீட்டுக்கு வந்துடுவோம்.
ஆ சரி மாமா.
நீ எதுவும் வாயை திறக்காத, நான் எங்கள் அம்மாட்ட பேசிக்கிறேன்.
ஆ
அப்புறம் தாயே சீக்கிரமாக வேலையெல்லாம் முடிச்சிரு. அப்புறம் நான் வேலை செய்யணும் வேலை செய்யணும்னு அப்படின்னு சொல்லிக்கிட்டு இருக்காத.
இல்லை மாமா, இப்போல்லாம் நைட்டே எல்லா வேலையும் முடிச்சிடுறேன். அதனால காலையில் சமைக்க வேண்டிய வேலை மட்டும்தான் இருக்குது.
அப்படியா? சரி, சீக்கிரம் வெள்ளன்னு எந்திரிச்சு சமைச்சிரு, சரியா?
ஆ சரி மாமா.
ஓ, கங்கராட்ஸ் முரளி. எது எப்படியோ நீ நினச்ச மாதிரியே உன் மாமா பொண்ணே உனக்கு ஒய்ஃபாக வந்துட்டா. அப்படியா? யார் உங்க அத்தையா? அப்படியா? ஓகே முரளி, நீங்கள் எதுவும் ஒரி பண்ணிக்காதீங்க. கண்டிப்பாக எல்லாரும் மாறுவாங்க. கொஞ்சம் பொறுமையாக இருங்க. உங்கள் மாமா எந்திரிச்சு வந்தோடனே என்ன சொல்கிறாரு ஏது சொல்கிறாருன்னு பார்க்கலாம். ஓகே முரளி, எந்த பிரச்சனையாக இருந்தாலும் கூப்பிடுங்க. இன்றைக்கே டிஸ்சார்ஜ் பண்ணிடுவாங்கல்ல? ஆ ஓகே முரளி, ஃபோனை வச்சிட்றேன்.
டன் டடாய்.
என்னடி என்னமோ ஃபோட்டோ எடுக்கிறவனுக்கு போஸ் கொடுக்குற மாதிரில நிற்கிற?
ஏன் சொல்ல மாட்டேன்? உனக்காக ட்ரெஸ்ஸு நல்லா விதவிதமாக போடணும்னு ஆசைப்பட்டு போட்டேன் பாரு, என்னைய சொல்லணும்.
ஓ, எனக்காக தான் போட்டிருக்கியா?
இல்லை, பக்கத்து வீட்டில் ஒரு ஹேண்ட்ஸமான பாய் இருக்கான், அவனுக்காக தான் போட்டுக்கிட்டு நிற்கிறேன்.
அப்படியா? நல்லா இருக்கு நல்லா இருக்கு. போய் காட்டு, அவன் என்ன சொல்கிறான்னு கேட்டுட்டு வருவோம்.
ஏண்டா உனக்கெல்லாம் கொஞ்சம் கூட வெக்கமே இல்லையா?
வெக்கமா? எனக்கு எதுக்கு வேணும்?
இல்லை, பக்கத்து வீட்டுக்காரனுக்காக நான் போட்டிருக்கேன்னு சொல்கிறேன், கோவமே வராமல் இப்படி பல்ல இழிச்சிட்டு உட்காந்துருக்க.
முட்டைக்கண்ணி, நீ யாருக்காக போட்டிருக்க எதுக்கு போட்டிருக்கன்னு எனக்கு தெரியாதா? நீ ஏன் சும்மா கலாய்க்கிற? சரின்னு நானும் கலாய்க்கிறேன், அவ்வளோதான்.
நான் எதுக்கு போட்டிருக்கேன்னு தான் உனக்கு புரியுதுல்ல, அப்புறம் எதுக்கு என்னைய சும்மா வெறுப்பேற்றிக்கிட்டே இருக்க?
என் செல்லம் கோபத்துல கூட எம்பிட்டு அழகா இருக்கு.
ரொம்ப ஐஸ் வைக்காத என்ன?
ஏய், நான் உண்மையை தாண்டி சொல்றேன்.
ஆமாம், பேசாம நீ படுத்து தூங்கு, நானும் தூங்குறேன் சரியா? முதல்ல போய் இந்த ட்ரெஸ்ஸை மாற்றணும். இந்த முகர கட்டிக்கு ட்ரெஸ்ஸை வேற தேடி தேடி போட்டேன். எல்லாம் எனக்கு தேவைதான்.
முட்டைக்கண்ணி,
என்ன என்ன வேணும் உனக்கு? இப்போ எதுக்கு என் பக்கத்தில் வந்து உக்காந்துருக்க?
ஏன் பொண்டாட்டி நான் உட்காருவேன், உனக்கு என்னடி?
ம் இதுக்கு ஒன்றும் குறைச்சல் இல்லை.
ரொம்ப தான் முட்டைக்கண்ணிக்கு கோவம் வருது. ஏய் ஜீவா,
என்ன
கை கோர்க்கும் போதெல்லாம் கைரேகை தேயட்டும், முத்தத்தின் எண்ணிக்கை முடிவின்றி போகட்டும். பகலெல்லாம் இரவாகி போனால் என்ன, இரவெல்லாம் விடியாமல் நீண்டால் என்ன, நம் உடல் ரெண்டும் உயிரொன்றில் வாழ்ந்தால் என்ன, தவமின்றி கிடைத்த வரமே ஹோ, இனி வாழ்வில் எல்லாம் சுகமே. நீ சூரியன் நான் வெண்ணிலா, உன்னொளியால் தானே வாழ்கிறேன். நீ சூரியன் நான் தாமரை, நீ வந்தால் தானே மலர்கிறேன்.
இப்போ ஓகேவா? என்னடி ஆச்சு, ஏன் அழுதுகிட்டு இருக்க?
என்னன்னே தெரியலடா, அடி வயிறு ரொம்ப வலிக்குது.
என்ன
என்னவா இருக்கும்டா, வலி இப்பவே உயிர் போகுது.
நீ மருந்து சாப்பிட்டியா இல்லையா?
இல்லடா
லூசு, ஒழுங்கா மருந்து சாப்பிட்டுருக்கலாம்ல.
இல்லடா, உன் கூட பேசிட்டு அப்புறமா சாப்பிடலான்னு இருந்தேன்.
எங்க இருக்கு? நான் எடுத்துட்டு வரேன். நான்
அங்கதான் டேபிள்ல இருக்குடா. ஆ, வலி தாங்க முடியலடா.
இரு, எடுத்துட்டு வரேன்.
அம்மா
இப்போ எப்படிடி இருக்கு? மருந்து எல்லாம் சாப்பிட்டில்ல?
இப்ப பரவாயில்லடா, ஆனா தூக்கம் வந்துடுது.
சரி, நீ படுத்து தூங்கு.
இல்லடா, ஆசையெல்லாம் ட்ரெஸ் எல்லாம் போட்டேன்.
அதெல்லாம் அப்புறம் பார்த்துக்கலாம். எனக்கு உன் உடம்பு தான் முக்கியம். பேசாமல் படுத்து தூங்கு.
ம் சரிடா, அப்புறம் ஏதாவது நான் கண்டிப்பாக எழுப்பிவிடு என்ன?
ஆ சரிடி, ஃபஸ்ட்டு படுத்து தூங்கு.
ம்.
இதனால தான் ஜீவா நான் உன்கிட்ட பக்கத்தில் வரதே இல்லை. ஆனால் நான் என்னமோ உன் மேலே பாசம் இல்லாத மாதிரி நீ நினச்சிக்கிற. எனக்கு உன்னோட உசுறு தாண்டி முக்கியம். எப்போவுமே நீ என் கூடவே இருக்கணும்டி. இந்த விஷயத்த நான் எப்படி ஹேண்டில் பண்ண போறேன்னு எனக்கே தெரியல. எனக்கே ஒரே குழப்பமா இருக்குடி. ஸ்கேன் பண்ணி பார்க்கலான்னா நீயே கூட வரணுங்கிறாங்க. நீ போனால் என்ன ஏதுன்னு கேட்ப. உண்மை தெரிஞ்சா கண்டிப்பாக என் கூட வாழவே மாட்டேடி நீ. எனக்கு ஒவ்வொரு நிமிஷமும் மனசெல்லாம் வலிக்குது. இந்த விஷயத்தை யார்கிட்ட சொல்றதுன்னு எனக்கே ஒன்றும் புரியல. I love you D Jeeva. எனக்கு நீனா ரொம்ப பிடிக்கும். எப்பவுமே நீ என் கூடவே இருக்கணும். என்னை விட்டு எங்கேயும் போயிடக்கூடாதுடி. லைட்டாக ரொமான்டிக்காக பேசினாலே உனக்கு வயிறு வலி தாங்க முடியல. அப்படி இருக்கும்போது எப்படி நான் உன் கூட சேர்ந்து இருக்கிறது? அப்படி மட்டும் உன் ஆசைப்படி நான் இருந்துட்டேன், அவ்வளோதான். நீ அதுக்கப்புறம் உயிரோடவே இருக்க மாட்டே ஜீவா.
மறு ஜன்மம் இருந்தால் கூட உயிரே உன் கரம் பிடிப்பேன, உன் கால் தடம் நான் தொடர்வேனே அன்பே அன்பே.
ஆக ஏதோ ஜீவாவுக்கு பிரச்சனை இருக்கு. எப்படியாவது அவளுக்கு என்ன பிரச்சனை இருக்குங்கிறத கண்டுபிடிச்சே ஆகணும். அதை வச்சு தான் அவளை இங்கேருந்து ஓட ஓட விரட்டணும். நல்ல வேளை யதார்த்தமாக நான் அந்த ரூம் சைடு போனேன். என் பையன் அழுதுகிட்டு இருந்ததையும் அவங்க ரெண்டு பேரும் ரொமான்ஸ் பண்ணதையும் பார்க்க வேண்டியதாக போயிடுச்சு. என் பையன் மனசுக்குள்ளார அவளுக்கு என்ன பிரச்சனை இருக்குங்கிறது கண்டிப்பாக தெரிஞ்சிருக்கணும். ஆனால் அவள் ஏன் என்கிட்ட சொல்லவே இல்லை? அப்போது பெரிய பிரச்சனையாக இருக்கும் தான் நானும் நினைக்கிறேன். அதை என்னங்கிறத கூடிய சீக்கிரம் கண்டுபிடிக்கணும். ஜீவா, என்னென்ன ஆட்டம் போட்ட? இதோ வரேன். இப்போ உனக்கு பிரச்சனை இருக்கு. அது என்ன பிரச்சனைங்கிறத கண்டுபிடிக்கிறதுக்கு நான் வரேன். ஒன்ஸ் கண்டுபிடிச்சிட்டேன், நீ என் கையில மாட்டினடி மவளே. அதுக்கப்புறம் உன்னை நான் வச்சு செய்யல, என் பேரு செம்பா இல்லை.